ஸ்ரீ குருப்யோ நமக. Sarvam Nee காண்போர் அனைவருக்கும் வணக்கம். துலா ஸ்நானம் என்றால் என்ன? துலா மாதத்தில் ஏன் காவேரி நதிக்கு அவ்வளவு முக்கியத்துவம்? துலா காவேரி ஸ்நானத்தின் சிறப்பு மற்றும் ஸ்நான பலன்கள், துலா ஸ்நானத்தை எவ்வாறு செய்வது, செய்ய வேண்டிய தானங்கள், துலா ஸ்நானம் செய்ய விசேஷ நாட்கள் மற்றும் இடங்கள், ஸ்நானம் செய்யும் போது சொல்ல வேண்டிய ஸ்லோகங்கள் ஆகியவை பற்றி இந்த பதிவில் காண்போம். சூரிய பகவான் ஐப்பசி மாதத்தில் துலாம் ராசியில் சஞ்சரிப்பதால் ஐப்பசி மாதத்திற்கு துலா மாதம் என்று பெயர். இம்மாதத்தில் இரவும் பகலும் சரிசமமாக இருக்கும் என்பதாலும் இதற்கு துலா மாதம் என்று பெயர். துலா மாதம் என்று சொல்லக்கூடிய ஐப்பசி மாதத்தில் காவேரியில் செய்யப்படும் ஸ்நானமே துலா ஸ்நானம் எனப்படுகிறது. ஐப்பசி மாதம் 30 நாட்களும் காவேரியில் முறைப்படி ஸ்நானம் செய்வதால் நம் பாபங்கள் அனைத்தும் போகும். துலா மாதத்தில் 66 கோடி புண்ணிய தீர்த்தங்களும் மற்றும் 16 லோகங்களிலும் உள்ள அனைத்து புண்ணிய தீர்த்தங்களும் இக்காவேரி நதியில் வந்து தங்கள் பாவங்களை போக்கிக் கொள்கின்றன என்று புராணங்கள் கூறுகின்றன. காவேரியின் மகிமைகள் மற்றும் ஐப்பசி மாதத்தில் செய்யக்கூடிய துலா ஸ்நானத்தின் சிறப்புகளை பற்றி கூறுவதே துலா காவேரி மகாத்மியமாகும். 30 அத்தியாயங்களை உடைய இந்த துலா காவேரி மகாத்மியம் ஆக்னேய புராணம் என்று சொல்லக்கூடிய அக்னி புராணத்தில் உள்ளது. ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு பெருமை உண்டு. அதேபோல் ஐப்பசி மாதத்தில் அனைத்து நதிகளின் சாநித்தியமும் காவேரியில் இருக்கிறது என்று புராணங்கள் சொல்லுகின்றன. நாம் ஏன் துலா காவேரி ஸ்நானம் செய்ய வேண்டும்? தவறு செய்வது மனித இயல்பு. பிறப்பு முதல் இறப்பு வரை நாம் தெரிந்தோ தெரியாமலோ பாவங்களை செய்து விடுகிறோம். அவ்வாறு நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களை அவ்வப்போது போக்கிக் கொள்ள வேண்டும். பாப கர்ம வினைகள் தீர நம் சாஸ்திரங்கள் நமக்கு வழிகாட்டி உதவுகின்றன. அவற்றில் ஒன்றுதான் துலா காவேரி ஸ்நானம். ஐப்பசி மாதத்தில் காவேரி நதிக்கு ஏன் அவ்வளவு முக்கியத்துவம்? காவேரியில் ஸ்நானம் செய்தால் சப்த புண்ணிய நதிகள், சப்த சாகரங்கள், உபநதிகளில் ஸ்நானம் செய்த பலனை பெற முடியும் என்று துலா காவேரி ஸ்நானத்தின் மகிமைகளை ரிஷிகள் போற்றுகின்றனர். காவேரியை பற்றி நினைத்தாலும் கேட்டாலும் பாவங்கள் விலகும் என்று நதி தேவதைகளுக்கு பிரம்மதேவர் காவேரி நதியின் மகிமையை பற்றி கூறுவதாக துலா காவேரி மகாத்மியத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கங்கையில் ஸ்நானம் செய்தால் சர்வ பாபங்களும் போகும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. அப்படி இருக்க கங்கையே துலா மாதத்தில் காவேரியில் சேர்கிறது என்றால் எவ்வளவு மகிமையை உடையது இந்த துலா காவேரி ஸ்நானம் என்பது நமக்கு விளங்கும். 4 விதமான புருஷார்த்தங்களான தர்ம, அர்த்த, காம, மோட்சத்தை அருளக்கூடியது காவேரி துலா ஸ்நானம்.
சர்வ பாபங்களையும் போக்கக்கூடியது காவேரி துலா ஸ்நானம். ஒரு நாள் ஐப்பசி மாதத்தில் காவேரியில் ஸ்நானம் செய்தால் பிரம்மலோக பிராப்தி கிடைக்கும். இஷ்ட சித்தி என்னும் நம் அனைத்து விருப்பங்களும் நிறைவேறும். ஆயுள், ஆரோக்கியம், இறுதியில் மோட்ச பிராப்தியும் உண்டாகும் என்கிறது புராணம். காவேரி துலா ஸ்நான புண்ணியமானது நாம் எந்த லோகத்திற்கு சென்றாலும் அந்த புண்ணியம் நம்மை தேடி வரும். ரிஷிகள், சித்தர்கள், யக்ஷர்கள், கின்னரர்கள், ருத்திரர்கள், மருத்கணங்கள், வசுக்கள் என அனைவரும் விரும்பி துலா மாதத்தில் சூரியனை பார்த்து அர்க்கிய பிரதானம் செய்து காவிரியில் துலா ஸ்நானம் செய்கின்றனர். காவிரியில் துலா ஸ்நானம் செய்வதால் இந்த ஜென்மாவில் நாம் நினைத்த விரும்பிய அனைத்தும் கிடைக்கும். இறுதியில் விஷ்ணுலோகம் கிடைக்கும். 100 வருட காலம் கங்கையில் முறைப்படி ஸ்நானம் செய்தால் கிடைக்கும் பலன் காவிரியில் துலா ஸ்நானம் செய்வதால் கிடைக்கும். கங்கையே பிரம்மாவிடம் போய் எல்லா தீர்த்தங்களிலும் மிகவும் உயர்ந்த சுத்தமான நமக்கு மிகுந்த பலனை கொடுக்கக்கூடிய தீர்த்தம் எது என்று கேட்க அதற்கு பிரம்மதேவர் காவேரி நதி என்றார் என்கிறது துலா காவேரி மகாத்மியம். காவேரியில் ஸ்நானம் செய்வதால் 7 ஜென்மாக்களில் செய்த பாவங்கள் தீரும். முழு நம்பிக்கையுடன் பக்தி ஸ்ரத்தையுடன் யார் ஸ்நானம் செய்கிறார்களோ அவர்களுக்கு 7 ஜென்மம் அல்ல, முன்பு எத்தனையோ ஜென்மாக்களில் செய்த பாவங்களும் தீரும். இவ்வளவு மகிமைகளை உடையது துலா ஸ்நானம் என்பதால் தான் ஒருவர் தன் ஜென்மாவில் ஒருமுறை ஏனும் துலா ஸ்நானம் செய்துவிட வேண்டும் என்று சாஸ்திரம் அறிவுறுத்துகிறது. காவிரியில் ஐப்பசி மாதம் 30 நாட்களுமே ஸ்நானம் செய்வது சிறப்பு. அல்லது ஐப்பசி மாதத்தில் உங்களால் இயன்ற நாட்களில் ஸ்நானம் செய்யலாம். இயலாதவர்கள் கடைமுகம் என்று சொல்லக்கூடிய ஐப்பசி மாதம் 30ஆம் நாள், அதாவது ஐப்பசி மாதத்தின் கடைசி நாளன்று நீராடலாம். அதுவும் இயலாதவர்கள் முடவன் முழுக்கு என்று சொல்லக்கூடிய கார்த்திகை மாதம் முதல் தேதியில் நீராடலாம். ஐப்பசி மாதத்தில் காவிரியில் நீராடுவதும் காவிரி கரையோரம் இருக்கும் திருத்தலங்களை தரிசிப்பதும் மிகவும் விசேஷம். ஐப்பசி மாதம் முழுவதுமே காவிரியில் நீராட விசேஷம் என்ற போதிலும் ஐப்பசி மாதம் முதல் நாள் மற்றும் கடைசி நாள், ஐப்பசி சதுர்த்தசி, அமாவாசை, கார்த்திகை முதல் நாள் போன்ற நாட்கள் மிகவும் முக்கியமாக கருதப்படுகிறது. காவேரி நதி பாயும் அனைத்து ஊர்களிலுமே இந்த ஸ்நானத்தை செய்யலாம். குறிப்பாக ஸ்ரீரங்கம், திருப்பராய்த்துறை, திருவையாறு, மயிலாடுதுறை, கும்பகோணம், பவானி சங்கமேஸ்வரர் படித்துறை, மாயூரம், பூம்புகார் ஆகிய இடங்களில் துலா ஸ்நானம் செய்வது விசேஷம். ஐப்பசி முதல் நாள் திருப்பராய்த்துறையிலும், இரண்டாவது ஸ்நானத்தை ஸ்ரீரங்கத்தில் உள்ள அம்மா மண்டப படித்துறையிலும், ஐப்பசி கடைமுகத்தை மயிலாடுதுறையிலும் நீராடுவது விசேஷமாக கருதப்படுகிறது. ஸ்ரீரங்கத்தில் காவேரி துலா ஸ்நானம் செய்து ஸ்ரீ ரங்கநாத அஷ்டோத்திரத்தை பாராயணம் செய்தால் மன விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும், ரோகங்கள் நிவர்த்தியாகும் என்று தௌமியர் சந்தனு மகாராஜாவிற்கு உபதேசம் செய்தார் என்ற குறிப்பும் உண்டு.
ஸ்ரீரங்கத்தை ஒட்டியுள்ள ஆலயங்களில் தீரங்களில் ஸ்நானம் செய்தால் ரங்கநாதரின் அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். காவேரி துலா ஸ்நானத்தை காலையில் சூரியோதயத்தின் போது செய்வதே விசேஷம். காவேரி துலா ஸ்நானத்தை குடும்பத்தோடு செய்வது மிகவும் விசேஷம். காவேரி நதிக்கரையில் சங்கல்பம் செய்து வைப்பவர் இருந்தால் அவரை கொண்டு நாம் சங்கல்பம் செய்து நீராடலாம். கிழக்கு பார்த்து நின்று கை நிறைய நீரை எடுத்து 3 முறை விடவும், அதுவே அர்க்கியமாகும். காவேரி ஸ்நானம் செய்யும் போது சொல்ல வேண்டிய ஸ்லோகங்கள்: நமஸ்தே தட்டிதாம் முக்கியே நிகமாகம சம்ஸ்துதே பாபகாயம் பாரிசுத்தியம் ஆயுராரோக்கியமேவச்ச சௌபாக்கியமபி சந்தானம் ஞானம் தேகி மருத்விருதே. அனைத்து நதிகளுக்குள்ளும் முக்கியமானவளே, வேதம் ஆகமங்களால் போற்றப்படுபவளே, பாபத்தாலான எனது உடலை பரிசுத்தமாக்குவாயாக. ஆயுள், ஆரோக்கியம், சௌபாக்கியம், சந்தானம், ஞானம் ஆகியவற்றை தந்து அருள்வாய் மருத்விருதே என்பதே இதன் பொருளாகும். மருத்விருதே மகாதேவி மகாபாகே மனோகரே ஸ்ரீ காவேரி நமஸ்துப்யம் மம பாபம் வியபோஹய. மருத்விருதே மகாதேவி மகாபாக்யவதியே, மனதிற்கு மிகவும் இனிமையானவளே, ஸ்ரீ காவேரி தாயே, எனது பாபங்களை போக்குவாயாக என்று பிரார்த்திக்க வேண்டும். ஸ்நானம் செய்யும் போது நதியின் பிரவாகத்தை எதிர்நோக்கி ஸ்நானம் செய்ய வேண்டும். இவ்வாறு குடும்பத்தோடு ஸ்நானம், அர்க்கியம், தானம் ஆகியவற்றை செய்ய வேண்டும். அன்று பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்வதும் மிகவும் விசேஷம். வயோதிகம் காரணமாகவோ அல்லது காலையில் நதியில் குளிர்ந்த நீரில் குளித்தால் உடம்புக்கு ஆகாது என்னும் பட்சத்திலோ காவிரியிலிருந்து நீரை எடுத்து வந்து வெந்நீர் வைத்து ஸ்நானம் செய்யலாம். வெகு தூரத்தில் இருப்பவர்கள், காவிரி நதிக்கு வந்து ஸ்நானம் செய்ய இயலாதவர்கள் வீட்டிலேயே ஸ்நானம் செய்யும் நீரில் காவிரியை எழுந்தருள பிரார்த்தித்து அந்த நீரில் ஸ்நானம் செய்வதால் காவிரியில் ஸ்நானம் செய்த பலன் கிடைக்கும். துலா மாதத்தில் காவிரியில் சென்று நீராட இயலாதவர்கள் துலா காவேரி மகாத்மியத்தை படிக்கலாம். துலா மாதத்தில் செய்யப்படும் ஸ்நானம், தானம், தர்ப்பணம் ஆகியவை மிகவும் விசேஷமாக சொல்லப்பட்டுள்ளது. இனி என்ன தானங்கள் செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். வஸ்திர தானம் செய்வதால் தீர்க்க ஆயுள், செல்வ பெருக்கு உண்டாகும். ஸ்வர்ண தானம் செய்வதால் குபேர அருள் கிடைக்கும், ஐஸ்வர்யம் பெருகும். தேனை தானம் செய்வதால் புத்திர பாக்கியம் உண்டாகும். கோதானம் செய்வதால் வம்ச விருத்தி ஏற்படும், கடன் நிவர்த்தியாகும். கம்பளி தானம் செய்வதால் நோய்கள் நிவர்த்தியாகும். ரிஷப தானம் செய்வதால் அனைத்து போகங்களும் கிடைக்கும். வாழைத்தாறு தானம் செய்வதால் பெண்களுக்கு உண்டான வியாதிகள் நீங்கும்.
தாம்பூல தானம் என்று சொல்லக்கூடிய வெற்றிலை பாக்கு, தேங்காய் ஆகியவற்றை தானம் செய்தால் தம்பதியர் ஒற்றுமை ஓங்கும். பூஜை பொருட்களான திரி, நெய், கற்பூரம், தட்டு, சாம்பிராணி ஆகியவற்றை தானம் செய்தால் சிவபூஜை செய்த பலன் கிடைக்கும். சிவபெருமானின் பரிபூரண அருள் கிடைக்கும். நெல்லிக்காயை தானம் செய்தால் மகாவிஷ்ணு பிரீத்தி அடைகிறார். இலவம் பஞ்சை தானம் செய்தால் குஷ்டரோகம் விலகும். துளசி மாலை தானம் செய்தால் நல்ல ஆலோசகராக வலம் வருவார். அன்னதானம் செய்தால் சகல விதமான சௌக்கியங்களும் ஏற்படும். அளவிலாத பலன்கள் உண்டாகும். நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், தேஜஸ், தேகபலம், மனோபலம், செல்வ பெருக்கு, முன்னோர்களின் ஆசி என அனைத்தையும் தரக்கூடிய துலா காவேரி ஸ்நானத்தை நாம் அனைவரும் செய்து சகல சௌபாகியங்களையும் அடைவோமாக.